அளவுக்கான வாய்ப்பை காலம் அவருக்கு தந்திருக்கிறது. தாம் பெற்ற பிள்ளைகள் அனைவரையும் நல்ல நிலைக்கு உயர்த்தி இருக்கிறார். 4 பேர் பாராட்டக்கூடிய அளவுக்கு பிள்ளைகளை ஆளாக்கி இருக்கிறார். பொது வாழ்வில் ஈடுபடக்கூடிய பக்குவத்தை உருவாக்கி இருக்கிறார். இளங்கோ அவர்கள் திராவிடர் கழகத்திலே இன்றைக்கு துணைத் தலைவராக பொறுப்பேற்று பணியாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு ஈடுபாடு அவருக்கு கிடைத்திருக்கிறது. அதே போல மறைந்த டான்ஸ்ரீ அண்ணன் எம்ஜி பண்டிதன் அவர்களோடு இருந்து மக்கள் பணி ஆற்றக்கூடிய ஒரு ஈடுபாடு செங்குட்டுவன் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது, இருந்திருக்கிறது. இதற்கு மறைந்த ஐயா பெரியவர் வீரன் அவர்களின் பொது வாழ்க்கைதான், இந்த பொது வாழ்வில் இருந்த ஈடுபாடுதான் காரணமாக இருக்க முடியும். அவருடைய குடும்பத்தையும் தாண்டி இங்கே பல தோழர்கள், நம்முடைய டத்தோஸ்ரீ அவர்கள் உட்பட அவரை இங்கே பெருமிதத்தோடு நினைவு கூர்ந்தார்கள். மங்கையர்க்கரசி சொன்னதைப் போல 90 வயதுக்கு மேல் வாழ்ந்திருக்கிறார் என்றால் அது ஒரு நிறைவாழ்வுதான். இறுதி மூச்சு வரையில் தாம் ஏற்றுக்கொண்ட அந்த கொள்கையில் அவரை பிடிப்போடு இருந்திருக்கிறார். அதனால்தான் இங்கே பெரியாரின் பெருந்தொண்டர் என்று போற்றக்கூடிய அளவுக்கான ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். மலேசிய மண்ணில் பெரியாரை தமது தலைவராக ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு, அந்த அடிப்படையில் பிள்ளைகளை வளர்க்கிற அளவுக்கு அவரிடத்திலே ஒரு முதிர்ச்சி இருந்திருக்கிறது. பெரியார் மட்டுமின்றி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கொள்கைகளிலும் அவருக்கு ஈடுபாடு உண்டு என்பதை இங்கே தோழர்கள் எடுத்துச் சொன்னார்கள்.
பெரியாரும் அம்பேத்கரும் வெவ்வேறு பகுதிகளில் பிறந்தவர்கள், வெவ்வேறு காலங்களில் பிறந்தவர்கள் என்றாலும் கூட அந்த இரண்டு பெரும் மாமனிதர்களும் ஒரே திசை வழியில் பயணித்தவர்கள், ஒரே கொள்கை கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டவர்கள். அதனால்தான் அந்த காலச்சூழலில் அம்பேத்கர் அவர்களை அடையாளம் கண்டு அவரோடு ஒரு நெருக்கமான உறவை பெரியார் ஏற்படுத்தி கொண்டார். தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் பெரியாரை சந்திக்கிற அளவுக்கான உறவு இரண்டு பேருக்கும் இடையிலே இருந்தது. இன்றைக்கு மியான்மர் என்று அழைக்கப்படக்கூடிய அன்றைய பர்மாவில் நடைபெற்ற பௌத்த சங்க மாநாட்டில் பெரியாரும் பங்கேற்க வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் விரும்பினார். அங்கே இரண்டு பேரும் சந்தித்துக் கொண்டார்கள். அவர்கள் இருவரும் மியான்மரில் சந்தித்த வரலாறு நிகழ்ந்திருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பௌத்த மதத்தை தழுவுகிற போது பெரியாரும் அப்படி மதம் மாற வேண்டும் என்று தனது விருப்பத்தை பெரியாருக்கு சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். பெரியார் சொன்னார், நான் அப்படி மாறி போனால் இதில் உள்ள பாகுபாடுகளை என்னால் விமர்சிக்க முடியாமல் போய்விடும். இந்து மதத்தில் சாதியின் பெயரால் நடக்கிற கொடுமைகளை எதிர்க்க முடியாமல் போய்விடும். எனவே நான் அந்த முடிவை எடுக்க விரும்பவில்லை என்று அறிவித்தவர் தந்தை பெரியார். ஆனால் அத்தோடு அவர் நின்றுவிடவில்லை. தமிழ்நாட்டை சார்ந்த மக்களை, தீண்டப்படாத சமூகத்தை சார்ந்த மக்களை அம்பேத்கர் எடுத்த முடிவுக்கு ஆதரவாக நில்லுங்கள், அவரை போல் நீங்களும் பௌத்தத்தை தழுவுங்கள் என்று சொன்னவர் தந்தை பெரியார். இரண்டு தலைவர்களுக்கும் என்ன ஒற்றுமை என்றால், பலரும் தவறாக புரிந்து கொண்டு விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரியாரை வெறும் கடவுள் மறுப்பாளராக மட்டுமே பார்க்கிற பார்வை இருக்கிறது. அது உண்மை அல்ல. தந்தை பெரியார் இந்த சமூகத்தில் காலம் காலமாக புரையோடி கிடக்கிற சமூக கொடுமைகளை எதிர்க்க போராடினார். அதே அடிப்படையில் அந்த சமூக கொடுமைகளை எதிர்த்து போராடியவர்தான் புரட்சியாளர் அம்பேத்கர். இரண்டு பேருக்கும் உள்ள வேறுபாடு, பெரியாருக்கு மொத்தமாக எந்த மதத்திலும் நம்பிக்கை கிடையாது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பௌத்தத்தை நம்பினார், ஏற்றுக்கொண்டார். இதுதான் ஒரே வேறுபாடு. பெரியார் ஏன் கடவுள் மறுப்பை சொன்னார் என்றால், கடவுள் மீது உள்ள வெறுப்பால் அல்ல, அதுவல்ல அவருடைய முதன்மையான கொள்கை. அதை பற்றி அவருக்கு கவலை இல்லை. புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் அதுதான், கடவுளை பற்றி எந்த கவலையும் அவருக்கு கிடையாது. ஆனால் அவர் கடவுளை பற்றி, கடவுளை மறுத்து பேசுகிற நிலைப்பாடு கிடையாது. கடவுளின் பெயரால் நடக்கிற அநீதிகளை கண்டித்தார் புரட்சியாளர் அம்பேத்கர். கடவுளின் பெயரால் நடக்கிற அநீதிகளை விமர்சித்தார் தந்தை பெரியார். சுயமாக சிந்திக்க விடாமல் இவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருப்பதற்கு கடவுள் நம்பிக்கைதான் காரணம் என்று தந்தை பெரியார் கருதினார். அதனால்தான் நீ கடவுள் கடவுள் என்று அதிலேயே மூழ்கி கிடக்கிறாய், உன்னை ஏய்க்கிறவன் யார் என்று உன்னால் சிந்திக்க முடியவில்லை, நீ இந்த நிலைமைக்கு ஆளாகி கிடப்பதற்கு எது காரணம் என்று உன்னால் சிந்திக்க முடியவில்லை, இந்த சமூகம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீ ஆழ்ந்து சிந்திக்க தயாராக இல்லை. உன் ஏழ்மைக்கு காரணம் கடவுள்தான், உன் வறுமைக்கு காரணம் கடவுள்தான், உன் இழி நிலைக்கு காரணம் கடவுள்தான், முற்பிறவியில் செய்த பாவம்தான் இப்பிறவியிலே இந்த நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறோம் என்று நீ நம்புகிறாயே, அந்த நம்பிக்கைதான், அதுதான் மூட நம்பிக்கை. அந்த மூட நம்பிக்கைக்கு எது காரணமாக இருக்கிறது என்றால் கடவுள் நம்பிக்கை. நீ எதை பெரிதாக கருதுகிறாயோ அதையே நான் மறுக்கிறேன், என்னை ஒன்றும் கடவுள் செய்யாது பாருங்கள் என்று சாதாரண மக்களுக்கு தெரிவிப்பதற்காகத்தான் கடவுள் மறுப்பை பேசினார்.
இந்த கடவுள் நம் கண்ணை குத்திவிடும், இந்த கடவுள் நம்மை காப்பாற்றுவார் என்று நீ நம்புகிறாயே, அந்த கடவுளை நான் மறுக்கிறேன், என்னை கடவுள் கண்ணை குத்தி விடுமா பாருங்கள், குத்தாது. அந்த கடவுளை நான் மறுத்து விமர்சிக்கிறேன், எனக்கு ஒன்றும் நேராது என்று அவர் சொன்னதற்கு காரணம், அதன் மீது நம்பிக்கை வைத்து நீ உழன்று கொண்டிருக்கிறாயே தவிர உன் பரம்பரை படிப்பறிவில்லாமல் போனதற்கு எது காரணம் என்று சிந்திக்கவில்லையே. உனக்கு நிலம் இல்லாமல் போனதற்கு என்ன காரணம், அதை நீ சிந்திக்கவில்லையே. உனக்கு வீடு இல்லாமல் போனதற்கு எது காரணம் என்று உன்னால் சிந்திக்க முடியவில்லையே. உன்னை தீண்டப்படாதவன் என்றும் சூத்திரன் என்றும் இழிவுபடுத்துகிறார்களே, அதற்கு எது காரணம் என்று உன்னால் சிந்திக்க முடியவில்லையே. இப்படியெல்லாம் நீ சிந்திக்க கூடாது என்பதற்காகத்தான் கடவுள் மீது பாரம் போட்டு போன ஜென்மத்தில் செய்த பாவம்தான் இந்த ஜென்மத்தில் நீ இப்படியெல்லாம் கஷ்டப்படுகிறாய் என்று சொல்லி உன் கவனத்தை திசை திருப்புகிறார்கள். அது அல்ல உண்மை. நீ சிந்திக்க வேண்டும், நீ பகுத்தறிவோடு சிந்திக்க வேண்டும். எனவே கடவுளை நம்பாதே என்று கடவுள் மறுப்பு கொள்கையை எதற்காக சொன்னார் என்றால், சமூக கொடுமைகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொன்னார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அப்படி பிரச்சாரம் செய்யாமல் அவர் நேரடியாக இந்த மதத்தில் சொல்லப்படுகிற புராண கதைகள் எல்லாம் பொய்யானவை, புனை சுருட்டு, அதை ஏற்க வேண்டாம் என்று நேரடியாக கடவுள் மறுப்பு கொள்கையை பேசாமல் மதத்தின் மீதான விமர்சனங்களை முன்வைத்தார். இதுதான் அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் உள்ள வேறுபாடு. ஆனால் இரண்டு பேரும் ஒன்றை எதிர்த்தார்கள். என்னவென்றால், இதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது ஒரு கோட்பாடு. அந்த கோட்பாட்டுக்கு உரிமை கோருகிறவர்கள் பார்ப்பனர்கள். அவர்களை எதிர்ப்போம் என்பதுதான் அவர்களின் நிலைப்பாடாக இருந்தது. எல்லா துறைகளிலும் அவர்களே ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். அதிகாரம் அவர்களின் கைகளில் இருக்கிறது, ஆட்சி அவர்களின் கைகளில் இருக்கிறது, நீதிபதிகளாக இருக்கிறார்கள், IAS அதிகாரிகளாக இருக்கிறார்கள், ஆடிட்டர் ஜெனரலாக இருக்கிறார்கள், நிலவளம் அவர்களின் கைகளில் இருக்கிறது. அவர்களுக்கு உடல் உழைப்பு கிடையாது, ஏரோட்டுவதில்லை, நாற்று நடுவதில்லை, எந்த உற்பத்தியிலும் ஈடுபடுவதில்லை. ஆனால் அவர்கள் நிம்மதியாகவும் சுகமாகவும் வாழுகிறார்கள். இதை தகர்க்க வேண்டும் என்றுதான் காங்கிரஸ் கட்சி விட்டு வெளியேறுகிறார்.
பெரியார் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து பணியாற்றி அந்த அனுபவத்திலிருந்து வெளியேறுகிறார். புரட்சியாளர் அம்பேத்கர் காங்கிரஸ் கட்சியில் சேரவே இல்லை. தொடக்கத்திலிருந்தே வெளியில் இருந்தவர், அதை எதிர்த்தவர், அதை விமர்சித்தவர். 1925 தான் பெரியார் காங்கிரஸை விட்டு வெளியே வந்து தனியே ஒரு இயக்கம் அமைக்கிறார். பெரியார் பெரிய செல்வந்தர் குடும்பத்திலே பிறந்தவர், ஏழை குடும்பம் அல்ல. பெரியார் சமூக அந்தஸ்துள்ள ஒரு குடும்பத்திலே பிறந்தவர், தீண்டப்படாத சமூகத்தை சார்ந்தவர் அல்ல. பெரியாருக்கு தீண்டாமை கொடுமை எதுவும் கிடையாது. அம்பேத்கருக்கு தீண்டாமை கொடுமை இருந்தது. பெரியாரிலே சமூகத்தில் மிகப்பெரிய மரியாதை உண்டு. அவருடைய தந்தை கோவில் தர்மகர்த்தாவாக இருந்தவர். அவரே பல கோவில்களில் தர்மகர்த்தாவாக இருந்தவர் தான் பெரியாரே. ஏக்கர் கணக்கிலே அவருக்கு நிலம் இருந்தது. அம்பேத்கருக்கு அப்படியெல்லாம் நிலம் புலம் கிடையாது. அம்பேத்கர் தீண்டாமை கொடுமையை எதிர்த்து போராடுவதற்கு ஒரு கம்பல்ஷன் இருந்தது, ஒரு தேவை இருந்தது, நிர்பந்தம் இருந்தது. பெரியாருக்கு அப்படி ஒரு நிர்பந்தமே கிடையாது. அவர் பணத்திமிரோடு வாழ்ந்திருக்க முடியும். அவ்வளவு சொத்து, பல தலைமுறைக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு சொத்து. சாதி திமிரோடு வாழ்ந்திருக்க முடியும். நாயக்கர் சமூகத்தை சார்ந்தவர். ஆகவே அவர் சமூக கொடுமைகளை எதிர்த்து போராட வேண்டிய தேவையில்லை, தீண்டாமையை எதிர்த்து போராட வேண்டிய தேவையில்லை. பார்ப்பனர்களோடு சமரசம் செய்து கொண்டால் எந்த பதவிக்கும் அவரால் போயிருக்க முடியும், மிக உயர்ந்த இடத்திற்கு கூட போயிருக்க முடியும். ஆனால் அவர் செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்திருந்தாலும், சமூக அந்தஸ்துள்ள ஒரு சாதியிலே பிறந்திருந்தாலும், இந்த அநீதிகளை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களைப் போல சாதி ஒழிப்புக்காக களத்தில் இறங்கியவர். அவருடைய நோக்கம் சாதி ஒழிப்பு தான். சாதியை ஒழிக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? படிப்பறிவில்லாத மக்களுக்கு படிப்பு வேண்டும். கல்வி இல்லாததால் தான் இவர்களுக்கு இந்த சமூக அமைப்பை பற்றி புரிந்து கொள்ளுகிற திறன் இல்லை, சமூக அநீதியை பற்றி புரிந்து கொள்ளுகிற ஆற்றல் இல்லை. கடவுள் நம்பிக்கை என்கிற பெயரால் இவர்கள் தங்களின் மேம்பாட்டுக்கான எந்த முயற்சியிலும் ஈடுபடவில்லை. எல்லாம் கடவுள் பார்த்துக் கொள்வார் என்று போய் வீழ்ந்து கிடக்கிறார்கள். ஆகவே இவர்களுக்கு கல்வி தேவை.
கல்வி தேவை என்றால் எப்படி ஏற்கனவே படித்தவர்களுக்கும் பல தலைமுறைகளாக படிக்காமல் இருந்தவர்களுக்கும் இடையிலே எப்படி போட்டி நடந்தால் இவர்கள் அந்த வாய்ப்பை பெற முடியும்? காம்படிஷன் நடக்கும். 100 சீட் இருக்கு, 10,000 பேர் விண்ணப்பம் செய்யறான். அந்த 100 பேர்ல யார் சிறப்பான தகுதி உள்ளவர்களோ அவர்களுக்கு தான் 100 பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும். மிச்சம் 9,900 பேரை ஃபில்டர் பண்ணும், வெளியேற்றணும். அந்த காம்படிஷன்ல இவர்களால் போய் பங்கேற்க முடியாது. அப்பா படிக்கவில்லை, தாத்தா படிக்கவில்லை, கொள்ளு தாத்தா படிக்கவில்லை, அவருக்கு முந்தைய தாத்தாவும் படிக்கவில்லை. பெண்கள் சொல்லவே வேண்டாம், எந்த சாதி பெண்களும் படிக்க வாய்ப்பில்லை. கல்வி மறுக்கப்பட்டிருந்த காலம். ஆகவே பல தலைமுறை படித்த பிள்ளைகள், படித்த குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகளோடு காலமெல்லாம் கல்வி வாசனையே அறியாத குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகள் எப்படி போட்டி போட்டு கல்வியில் இடம்பெற முடியும்? ஆகவே அதற்கு ஒரு வழிமுறை கண்டார்கள். அதுவும் ஏற்கனவே நடைமுறையில் இருந்த ஒன்றுதான். அதுதான் சமூக நீதி, இடஒதுக்கீடு. அரசமைப்பு சட்டத்திலே முதல் திருத்தத்தை, இந்திய அரசமைப்பு சட்டத்திலே முதல் திருத்தத்தை கொண்டு வருவதற்கு தந்தை பெரியாருடைய போராட்டம் தான் முதன்மையானதாக இருந்தது. இடஒதுக்கீடு, எளிய மக்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும், அதுதான் சமூக நீதி. காலம் காலமாக கல்வி மறுக்கப்பட்ட குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகளுக்கு கல்வியிலே ஒதுக்கீடு வேண்டும், முன்னுரிமை வேண்டும், பிரிஃபரன்ஷியல் ரைட், அதுதான் ரிசர்வேஷன். மகாத்மா ஜோதிபா புலே அவர் தலித் சமூகத்தை சார்ந்தவர் அல்ல. ஆனால் பழங்குடி மக்களுக்கு, ட்ரைபல் சமூகத்தை சார்ந்த மக்களுக்கு, பிள்ளைகளுக்கு, குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு, அவருடைய கணவர் பெயர் மகாத்மா ஜோதிபா புலே. இந்தியாவில் இன்னைக்கு சமூக நீதியை பற்றி முதல்ல பேசுறோம்னா அதற்கு அடித்தளம் அமைத்தவர் மகாத்மா ஜோதிபா புலே. புரட்சியாளர் அம்பேத்கருடைய வழிகாட்டி என்று சொன்னால் அது வரலாற்று உண்மை. அந்த சமூக நீதிக்காக குரல் கொடுத்தவர் தான் தந்தை பெரியார். எளிய மக்கள் கல்வி பெற வேண்டும், அவங்களுக்கு ரிசர்வேஷன் ஒதுக்கு. தன்னுடைய 94 வயது முடிந்து 95 வயது வரையில், 1973 வரையில் கடைசி நேரத்தில் கூட அவர் பேசின பேச்சு இந்த எளிய மக்களின் மேம்பாட்டுக்கான பேச்சு, சாதி ஒழிய வேண்டும் என்பதற்கான முறை. அவருக்கு சிறுநீரகம் பழுதடைஞ்சு போச்சு.
அவருக்கு முறையா சிறுநீர் கழிக்க முடியாது. வயிற்றுல ஒரு துளை போட்டு டியூப் வச்சு ஒரு தனியா சிறுநீர் பைய ஒன்று கட்டி விட்டாங்க இடுப்புல. சொட்டு சொட்டா வடிஞ்சிட்டு இருக்கும். அந்த பையோட தான் வந்து 94 வயசுல பயணம் பண்ணார், பிரச்சாரம் செய்தார். அவருடைய பிள்ளைகளுக்காக அல்ல, அவருக்கு ஏது பிள்ளை, அவருடைய வாரிசுகளுக்காக அல்ல. அவருடைய வாரிசுகள்லாம் சமூக அந்தஸ்து உள்ள வாரிசுகள், அவருடைய குடும்பத்தை சார்ந்த நாயக்கர்கள், அவங்களுக்கு யாருக்கும் தீண்டாம கொடுமை கிடையாது. அவருடைய குடும்பத்தை சார்ந்த யாரும் ஏழ்மையில் கிடையாது, வறுமையில் கிடையாது. அப்ப அந்த கடைசி மூச்சு வரையில் அவர் யாருக்காக பயணம் செய்தார்? அந்த சிறுநீர் பையை சுமந்து கொண்டே ஒரு வாளியை வச்சுக்குவாங்க. அந்த பைய வாளியில் தான் போட்டுவாங்க. ஒரு லுங்கியை கட்டிக்குவார். அந்த லுங்கிக்கு இடையில சிறுநீர் பையை தொங்கிக்கிட்டு ஓய்வெடுக்க விரும்பவில்லை. எனக்கு முடியல, 94 வயசாச்சு, நான் ஓய்வு எடுக்கிறேன்னு போய் முடங்கல. அவர் என்னை விட்டுருங்கன்னு அவர் சொல்லல. சென்னையில் டி நகரில் கடைசியாக அவர் அங்கேதான் உரையாற்றினார். கடவுள் இல்லை என்று சொல்வதற்காக அவர் இயக்கம் நடத்தவில்லை, அதை புரிந்து கொள்ள வேண்டும்.